ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
நான் ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தனும்?
அடடா, அழகோ அழகு.
மாத்திரையோட வச்சுக்கிறேன்.
ஆடு அது இல்லாத.
பாவம் அளவான அளவுக்கு மத்தளகார வலுவான புல்.
ஆ ஏய், இங்க பாரு, ஐம்பது வருஷம் பொண்டாட்டி இல்லைனாலும் உன்னை கெட்ட போட்டு படுக்க மாட்டேன்.
நீ கூட படுப்ப, இங்க நெப்பு சிக்காத போட்டு படுத்துக்குவ.
ஆ சரி. இல்ல இல்ல.
இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைக்கலாம் கூடி கூடி பேசுறாங்க.
ஆ
சக்கால தெரு முண்டைங்க.
என்னன்னு?
எங்க இருந்த வந்தாலும் அழகு இவ்வளவு அழகோட.
ஆ ஆ
அவன் நடையழகண்ணு, அவன் உடையழகண்ணு, அவன் காலு முண்டையழகண்ணு அப்படின்னு கூடி கூடி பேசுறாங்க.
ஏய், கெண்டி அழகு, கெண்டை அழகு.
சக்கால தேர் முண்டைங்க.
அப்படியெல்லாம் பேசல, அப்படியெல்லாம் பேசல.
நான் வர்றேன்.
எங்கிருந்து தான் வந்தாலும் புடக்காலில இருந்து இப்படி பறந்து பறந்து ஆடுறால, ஒரு வேளை செத்து போயிட்டா
இன்னையோட இந்த ஊரோட முப்பது கும்பிடுறது கன்ஃபார்ம் தான்.
இவளை எரிப்பாங்களா புதைப்பாங்களா இல்ல வந்து டெம்போவிலேயே தூக்கி போட்டுட்டு போயிருவாங்களான்னு பேசிக்கிறாங்க.
நான் ஏன்டா இவ்வளவு
அழகை பத்தி பேசுனா வெட்டி போடுவோம்.
நான் ஆளுக்கு சொன்ன இவங்க குடிச்சுக்கிட்டு ஓடியாரான். இவனுக்கு ஒரு போறாம நான் ஏன்டா?
அடிங் பாரு, மாரியாக்கி தீர்த்தம் போட்டு காலியாக்கி வெட்டி போடுவாங்க. இன்னொரு வாட்டி அழகை பத்தி பேச
சரிப்போ, எங்க அப்பா போன வாரம் ஓலை விட்டுருந்தான்.
நான் குடிச்சு மேவையா
போன வாரம் ஓலை விட்டுருந்தான். என் பிள்ளை போன மாதம் போன பிள்ளை தீபாவளிக்கு என்ன வரணும்னு எங்க அப்பனை இங்கேயே தான் தொலைவிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
எங்க அப்பனே பாத்தீங்களா?
இல்லையா?
எங்க அப்பன் எப்பா
வரல.
எப்பா
ஓய்
எங்க அப்பா எங்கடா?
வர வர வர.
எங்க அப்பன் அப்படி எல்லாம் கும்மு கும்முன்னு இருப்பான், தண்ணி பேரலாட்டம். ஆமா, எங்க அப்பன் எனக்கு என்னென்ன கொடுத்து வள
லைவ் சும்மா அதிகமாக லைவ் ஆஃப் ஆகி போயிடுன்னு சொல்லிட்டேன்.
நோட்டு இங்க வச்சு ஈரமாகி போயிடும். இப்படி வைக்கலாம்.
கண்ணே பவளே,
எங்க அப்பா வந்துட்டான், திருட்டு பூண்டை வக்கால ஓலி.
கண்ணே பவளே,
என்கிட்டயே கூடி டோக்கன் போட்டு போயா? அப்பா
கண்ணே பவளே,
என்னவா தப்பா?
கண்ணே பவளே,
எங்க தான் போய் தேடி ஓடி பையன்.
கண்ணே பவளே,
அப்பா
எங்க தான் போனா நாஜேரி முண்டை.
அவனுக்கும் நெப்பு சத்தல, எனக்கும் நெப்பு சத்தல.
கண்ணே பவளே,
குடிமை அப்பா.
ஐயோ
அப்பா
கர்ம தள்ளம்
எப்பா
மவளே, மவ
எப்போ அப்பா எப்போ அப்பா எப்போ அப்பா எப்போ அப்பா
ஒரு அப்பனை பார்த்து கேக்குற கேள்வியா இது?
எப்போ அப்பா எப்போ அப்பா எப்போ
எப்பான்னு சொல்லு.
எப்ப வந்த எப்ப வந்த?
எப்பா
மவளே
எப்போ
சாவரம்
அப்பா அப்பா எப்ப எவ்வளவு அழகா நீ பெத்த அப்பா.
மவளே, உன் நல்லா பெத்த நேரம் நான் செத்தே இருக்கலாம்.
சாவிடப்பா.
மனசார மத்தாலும் பதினெட்டு வருஷம் பிள்ளைங்க இல்லன்னு ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டு நான் பதினெட்டு வருஷம் போலான்னு பார்த்தேன்.
அட எப்பா, நான் யாருக்கு பிறந்தேன்?
நீயா? எனக்கு கண்ணு இல்ல இல்ல, அம்மாளுக்கு தான் பிறந்த.
அம்மாளுக்கு பிறக்கல, உனக்கு பிறக்கல.
சரி, எனக்கு தான் பிறந்த.
எப்படி
நானும் அம்மாளும் சேர்ந்து பிறந்தேன்,
எப்படி?
ரெண்டு பேத்துக்கு சேர்த்து
ரெண்டு பேத்துக்கு சேர்த்து.
ஆ எப்படி?
அதெல்லாம் அறியாப்பில்ல, உனக்கு தெரியாது
சரி.
கண்ணு.
ஆ
உன்னை பெக்கிறதுக்குள்ள உங்க அம்மா பட்டா பாரு.
பள்ளிக்கூடம் உடையிலையா?
உங்க அம்மா கர்ப்பமானா, உங்க அம்மா கர்ப்பமானா.
ஆ எப்ப பொம்பளையா பொண்ணா கருப்பு மாவாங்களா?
ஆமா கண்ணு,
எனக்கு எந்த பையன் இருக்குது?
இங்க ஏதாவது இருந்தா தானே ஆகும்.
வலிச்சு விட்டு விடார்.
அப்பா எப்பா இருக்கு அப்பா அப்பா ஐயோ ஓ அப்பா அப்பா தலையை கட்டி கொடுத்தி அப்பா.
கண்ணு, உன்னை கட்டி கொடுக்கும் பாரு மவள
அவன் நைட்டு ஏழரை மணி கேட்டா ஃபுல்லா புதைய போட்டுக்கிறான்,
உதையில போட்டுக்கிறானா பாரு.
புதைய போட்டுக்கிறான். எப்படி வர்றான் எப்படி வர்றான்?
எப்படி எப்படி நீ சொல்லு.
டேப்பு இல்லாத ரோட்டை அளக்குறான்.
எப்ப இல்லாமலேவா பாரு ஒரு அநியாயத்தை அப்படியே நடந்து காட்டு.
அம்மா பாருப்பா எப்படி வரான். ஹரி கன்ற வார்த்தை ஏய் ஹரிடி அப்படிங்கிறான்பா.
பாரு அவனா மனசார ஒரு ச
ஆமா டெய்லி அடிக்கிறான்பா.
அதெல்லாம் சாவர மாதிரி இருக்குது.
நீ அழுதா தாண்டா மூஞ்சியே பிடிக்கல.
ஏன் கண்ணு அடிச்சா அடிச்சான்னு சொன்னீங்க, ஏதாவது கட்டையில கட்டையில அடிச்சானா?
ஆ அப்பா அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் கிடையாது.
மம்முட்டியில
அதை அடிச்சுதான் பிடிக்க போட்டிருப்போம்.
ஏதாவது கடப்பாறையில
ஏங்க நல்லா கேளப்பா, அவன் எப்படி அடிக்கிறான்?
எப்படி அடிக்கிறான்?
அப்பா கருவேலம் கட்டி ஏட்டம், கருவேலம் கட்டி ஏட்டம் கை சோடி வச்சுக்கிறான்பா.
சரி
போக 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 அப்படி குழலக்காஞ்சு ஏட்டாகி போயிருது.
கொலக்கார
அம்மா ஆமா அம்மா மேல சோப்புல தொப்பி போட்டுருக்குது.
பாரு, ஏன் மத்தாலும் கல்யாணம் பண்ணும் போது கண்டாரளி பையன் என்கிட்ட காட்டவே இல்லாத
அது இருந்தா தாண்டா தேடி ஓடி பையனா பொண்ணா கொடுப்ப. அப்பதான் என்னமோ வெள்ளச்சி ஆகுமா? அது என்ன அது என்னமோ வெள்ளச்சி ஆகுது.
வெள்ளச்சி
குடு குடும்பம்.
அது என்ன குல அட குடும்ப வளர்ச்சியாகும், குடும்ப விருத்தியாகும்.
அம்மா அப்பா என்னைய அடிச்சு அடிச்சு பாருப்பா, போட்டலே வந்துருச்சு.
ஏ கண்ணு, அது கீழே குடிச்சா.
எப்பா நீ பிச்சுக்கட்டுலாம் வாங்கி கொடுத்து இல்லை முன்னு
ஏ கண்ணு, உனக்கு சோறு சோறுன்னு பார்த்தனா, மோரு மோருன்னு பார்த்தனா, தயிர தயிர்னு பார்த்தனா,
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்து இல்லப்பா, டிஸ்பிளே வைக்காத விட்டுட்டேன்.
டிசிப்ளின்
என்னடா இது? விட்டுப்புற.
மனசார இத்தனை கொடுமையா பண்ணா மொண்டியாட்ட ஓக்க பொறவனை பாத்துக்கிறான் பொண்டாட்டி ஓக்க.
ஆமாப்பா, அவன் அடிச்ச அது அடிச்சது மட்டும் இல்லப்பா, மூலையில போய் பாய் விரிச்சா நட்டு ரோட்ல போட்டா வந்தா போதி இல்லாத பண்ணி விடானு நிமிந்து படுத்துக்கிறது.
நிமிந்த பெரியாடி சாட்டம்.
ஆ
ஏம்மா நீ கமுந்து தான் படுக்கிறது?
ஏன் கமந்தான் இருக்கிறது?
கமுந்து படுத்தா குழாயில விட்டுருவானே கத்திய அடிச்சு விட்டாம்பா.
அடிச்சுட்டானா அவன் பொண்டாட்டி வாக்க இருமா வரேன். ஏன் மத்தாலும் பாத்தியா அவனை பாத்தியா?
ஆ இல்லையா?
இப்பதான் இப்பதான் சூடு பிடிக்குது நம்மளுக்கு. வா
எங்க எங்க அவன் கொலை
ஆ
மனுஷார ஒரு பீர் குடிக்க மாட்டா பிராந்தி குடிக்க மாட்டான்னு சொல்லி பிள்ளையை கட்டி கொடுத்தனே.
ஆ
ஏன் அந்த பிள்ளைக்கு இடுப்பு நோவு மாட்டிருக்கு.
சென்ற நெல் கொஞ்சம் ரொம்ப விரிக்க முடியல, என்னன்னு தெரியல. புழக்க இடத்த வந்து விழுகுது. கிட்டவா வேட்டி லூஸ் விட்டுக்கா.
வேட்டி லூஸ் விட்டா
ம் வா, அவன் நல்ல ஒரு பேரு கிடக்கட்டும். வா, ரொம்ப நேரம் குமிய முடியல எப்பா.
என்ன பண்ணிட்டோம்?
கிட்ட வா சாமி, வேட்டி லூஸ் விட்டுக்க, தட்டிக்கவே மாட்டேங்குது. பிடிச்சிக்கா அப்பா.
ஓய்
இனி நைன முடியத்தாலேயே நான் உனக்கு என்ன வரேன்?
மவன் அப்ப
நீ பொண்டாட்டி வாங்கணும்.
சரி கருமத்தெல்லாம்.
வாப்பா, மூணு மாசம் சும்மா தாச்சு. வா வா. அடிச்சு விட்டானு சண்டை சண்டை பண்ணிட்டு தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னால நீ அம்மால கட்டளை மேல படுத்திருந்தீங்க.
ஆ ஆமா.
நான் அசாத கட்டளை மேல வந்து பூந்து படுத்துக்கிட்டேன்.
ஆ
நீ அம்மால என்ன பண்ணீங்க? மூன்றரை மணி ஆச்சு, நாய் பழைய சோத்த நாய் நக்கன மாதிரி சத்தக்கு புத்தக்கு சத்தக்கு.
அது அப்படி இல்லை கண்ணு, பிள்ளை வந்துட்டால நோம்பிக்கு வந்த பிள்ளைய சும்மாவா விடுறது அப்படின்னு சொல்லி நானும் அம்மாலும் மாவாட்டில ஆடிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ம் இப்போ நாம் ஆட்டலாமா ரெண்டு பேரும்?
அது நல்லா இருக்காது கண்ணு.
நம்ம சப்பரிசி ஆட்டலாம்.
அரை அரிசி வேணாம் அண்ணே.
சரிப்பா அப்பா.
வாழாத பிள்ளை தாயாரோட ஒண்ணு.
ஆமா, வாழ்றதுக்கு வழி சொல்ல தங்க வேலை கோட்டை தின்னு பிடிச்சா அவர்
தங்க விலகது என்ன ஆகுறது?
அவன் பூ மலர்
அதன் அதனால கண்ணு
வேணாட்டா அதான் பிடிக்கலையா?
என்ன சொல்ற?
ஆமா
அப்படியாவா?
ஆமா,
அதனால கண்ணு,
உள்ள அந்த பழுப்பு தான் நம்மளை வரிச்சு. சரி,
அதனால நீ நீ என்னோட இருந்துக்க, நீ என்னோட இருந்துக்க.
அப்ப எது வரிசையா தான் இருக்கும்.
எதுக்கு கண்ணு?
வாழ்றதுக்கு வழி சொல்லப்பா.
உன்னை பார்க்கும்போது ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
சக்கரை வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
சக்கரை வாங்குற.
சங்கட்டமா.
அதனால ராணி அம்மா இருக்கிறாங்க, நான் கொண்டுட்டு போய் உன்னை ராணி அம்மா கிட்ட விடுறேன்.
ஆ சரிப்பா. அப்பா வேலைக்கு சேர்த்து விடுறோம் இங்கே.
சரியா?
எப்ப எப்படி போட்டு உள்ள சிரிச்சுக்கிட்டு போட்டா?
கண்ணு இல்லனா ஒரு லட்சுமி கடாச்ச வேணும்.
லட்சுமி அவ வரலப்பா.
ஆமா, அட ஒரு சிரிச்ச மூஞ்சா இருக்கணும்.
அது சிரிச்சிக்கிச்சு.
சிக்கிக்கலமா சிரிச்ச மூஞ்சா.
நான் பாரு எப்படி வரேன் பாரு. இப்ப
ஆ
அத்தா வர்ணண்ணா.
எந்த ஊர்ல இதுல எலும்பும் தோலுமா?
அண்ணா போன வாரத்துல
ஏன் கண்ணு? போன வாட்டி
போன வாரத்துல பொம்பளை வேலையை விடுறேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு போனையே.
வாய்ப்பில்லை கண்ணு.
ஏன்னா
ஊருக்கு ஊருக்கு போய் ஒரு வருஷம் ஆகும்.
சண்டையா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பு.
நான் அப்படி இல்ல, வீட்டு வேலைக்கு ஒரு பொட்டை பிள்ளை கூட்டு வரேன்னு சொன்னையே, கூட்டிட்டு வந்தையா இல்லையா?
ஆ ஆ அருமையான
ஏய் ஏய் என்னடா உள்ள தரம்
ஐயோ போச்சு சாமி.
ஆறாது.
எல்லாம் ஓச்சல்.
ஏய் உன் மாவன என்னடா இப்படி சட சடையா சொல்ற?
ஐயோ ஐயோ ஐயோ.
என்னடா என்னடா மாரியா கோயிலுக்கு உள்ள தலை மாடுறேன் வந்து.
ஏ கப்பசி, ஏ மாமா, ஏ கப்பசி. கண்ணே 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 பொறுமை. கண்ணே அருமையான பொண்ணு, ஒன்னும் சொல்லிக்கிறதுல பைட் நினைச்சு.
அட்டா அருமையான பொண்ணு.
அருமையான பொண்ணு, ஒன்னும் சொல்லிக்கிறதுக்கு இல்ல.
சரி
இப்படி வா பிள்ளைய பார்த்தா அப்படியே கப்புன்னு பிடிக்கணும்.
பார்த்தா அது பைத்தியமா?
ஏன் இப்படி பேசுற? இல்லம்மா, லட்சணமான பொண்ணு. அங்க அருமையான பொண்ணு, ஒண்ணும் சொல்லிக்கிறதுக்கு இல்ல.
சரி சரி சரி, லட்சமா இருப்பாளா?
பொண்ணுனா பொண்ணு, அப்பேற்பட்ட பிள்ளை, லட்சணமான பிள்ளை. என்ன
என்ன மாதிரி படம் கட்டி இருப்பாளா? அண்ணா
ஒண்ணும் சொல்லிக்கிறதுக்கு இல்ல.
ஏய் உன் மாவளை பாடுறா.
ஐயோ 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 கண்ணே, நீ இங்கேயே இரு, நான் பிள்ளைய கூட்டிட்டு வரேன் பாரு.
ஆ ஆ
நீ பார்த்தோன்னு உனக்கு உண்டு.
என்னதுண்ணா
பிள்ளை பார்த்தோன்னா ரொம்ப பிடிக்கும்
பிடிக்கும் பிடிக்கும்.
அப்படின்னு இல்ல. கண்ணு மவளே,
போயிட்டு அப்புறமேட்டுக்கு சலுப்பாகுது.
கண்ணு அப்ப வந்திருக்கிறமா.
ஒரு வாரம் ஒரு வாரம் திரி
கண்ணு
எரியுது, மெதுவா பண்ற
கண்ணு எங்க துணி கடை விளம்பரம் இல்லம்மா.
அது கையாடி போண்டாய்.
இல்ல நான் அப்ப வந்திருக்கிறேன் பண்ணுமா.
ஆ போயிட்டு அப்புறமேட்டுக்கு வா, சலுப்பாகுது.
அப்ப வந்திருக்கிறேன், போயிட்டு அப்புறமேட்டு வரலாம். இல்லை அப்படியே சைச்சா எந்திரி பார்க்கலாம்.
அண்ணா
அப்படியே எந்திரிச்சு எழுப்பிடிச்சா.
என்னது எப்படி நீ படுத்தினாத்தான் எழுப்புவோம்.
சோ அப்பா அப்படியே எந்திரிமா.
பாப்பா பண்ணி அவசரப்பா.
கண்ணு
ஏப்பா
கண்ணு ஆனியம்மா வந்திருக்குது,
ஜாரி என்ன பாட போடுது போய்
ஆனியம்மா வந்திருக்குது.
ஆணி வந்தா சோத்துல பிடிச்சாடுறா.
பாப்பா முன்னாடி படுமாடி.
சரி விடு.
நல்ல வேஷமா போடுறான்.
இல்லம்மா, ராணியம்மா வந்திருக்குது.
அவளை பார்க்கணுமா? எப்படி போட்டோம்?
அப்படியே நல்லா சிரிச்சுக்கிட்டு மங்கள கடாட்சமா போ.
போய் பாக்குறேன்.
ஐயோ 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 பேரு அண்ணா வர்ணண்ணா.
ஏன் என்ன ஏன் சாமி, என்ன என்ன என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஆனா புட்டனைக்கு புட்ட வாயட வீட்டுல இருக்கிற பொம்பளை கூட்டு வர சொன்னா சுடுகாட்டுல பாதி போல வெந்து வேகாம ஒரு படத்தை கூட்டு வந்துட்டு போய் பால் பாக்க.
போனம்மா ஏகன்னு உனக்கு என்ன பைத்தியமா? என் பிள்ளை எப்பேற்பட்ட லட்சணமான பிள்ளை, நீ என்னமா இப்படிங்கிற?
ஆமா ஆமா, உலகத்துல பெத்த போய் பாரு பிள்ளை லட்சத்தை.
என்ன பிள்ளை பிள்ளைங்க, அவன் அழகுக்கு ஈடாக முடியுமா? என்ன நினைச்சுக்கிட்டு நீ எல்லாம்?
ஆடாடாடாடா, போய் பாரு பிள்ளைய.
ஏ தேவடியா முண்டா.
உம்மால உங்க நீதானே சிரிச்சு போச்சனே.
ஆனா இப்படி இல்லம்மா, ஒரு வீரமா வீரம்மா.
ஏய் என்னடி என்ன பொம்பளை பாரு, டோர் சேலைக்கு வந்து கெட்ட கூதி.
என்னடி கட்டாடி
என்னடி என்ன நாக்க உள்ள?
கட்டாடி கட்டாடி, ஏ யாருக்கிட்ட?
ஏய் ஆறுகிட்ட போடி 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 பொங்கு சோத்து வாத்து வந்து பூச்சோடி வாத்த புண்டை.
ஐயோ டாடா, ஏய் கட்டாடி, இவனதான் பேசுவாளா?
என்னடி என்ன என்ன ஆ
இவன் டக்கு டிக்கு மாறியா? இத டவுனுக்கே கேப் மாறியா?
இவ கோழி இவ கோழி கொக்குடிச்சான். இவ கோழி கொக்குடி கொக்குது வேண்டாம். புண்டை பாக்குனுச்சான்.
ஐயோ எட்டாடிக்கிற எட்டாடிக்கிற சுந்தரி சரக்காருக்கு போனாளா பந்தல பரப்பிட்டு விழுந்துச்சான்.
என்னடி என்ன? ஏய் ஆ கார்த்தி மாசம் கூப்பு குழலக்காரன் சளி பிடிச்சி ஊம்புனாங்க.
ஏய் நான் அந்த வேலைக்கு பாரு பொம்பளையாடி, என்னை பார்த்தா அப்படியே தெரியுது.
என்னடி ஆ என்ன என்னடி என்ன
ஏய் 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 முண்டா, ஏய் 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 ஏய்.
ஆடி ஆடி ஆடி.
அட்டாடா அட்டா, உன் பிள்ளைக்கு ஓட்டாரா பிளேடு கிடைக்காது.
கண்ணு எனக்கு அந்த பொண்ணு
சடப்படி பூ பார்க்கலாம் இருக்கா சடத்துலயே.
கண்ணே, அந்த பிள்ளைக்கு பிளேடெல்லாம் வாங்கி கொடுத்தா எல்லாம் பிளேடெல்லாம் மழுங்கி போச்சு.
பிளேடு செட் ஆகல, கம்பெனி பிளேடா கிடைக்க மாட்டேங்குது.
பிள்ளை பத்து பாரு புண்டைக்கேடா. அண்ணா
என்ன என்ன கண்ணு பேசாத.
ஏனா
இல்ல நான் அல்லாது நான் என்னன்னு பாக்குறேன், இவன் என்ன?
அண்ணா
ஐயோ நீ கை போடு சாமி, லைவ் ஓடுது எங்க ஊர்ல.
அண்ணா போனால் போகட்டும்.
கூப்பிடு சாரி.
அப்பால வருவாளா?
கண்ணே பிள்ளை குளிச்சுட்டு இருக்கிறா, குளிச்சு லட்சணமா பொட்டு வச்சுட்டு பிள்ளை எப்படி வருவா பாரு.
என்ன போடுவா?
நீ கூப்பிட்டு பாரு, வந்து வருவா பாரு.
அடியே கட்டப்பா
என்னடி என்ன?
ஏய் ஏய் இங்க பாரு,
என்ன இதெல்லாம் போடி கருமத்தா.
பேச
அண்ணா, எல்லாரும் கொட்டைக்கு பூ வைப்பாங்க.
ஓய்.
என்னது?
எல்லாரும் கொட்டைக்கு பூ வைப்பாங்க. இவங்க அங்க வச்சிருக்கிறா.
இவளால தாம்மா பூ ரேட்டெல்லாம் ஏறி போச்சு.
கொண்டாடிங்களா, அவன் தூக்கு போய் சாவுட்டானா அவன்?
சாவல முன்னாடி சாவல.
டேய், நீ செத்தாலும் நீ இப்ப வராதுடா, அரை மணி நேரம் ஆகும்டா.
அவன் வாழை மரத்தை முழுங்கி விட்டான் அந்த தேவடியா. அதனால வாழை மரம் பொறநாடி வளர்ந்துகிட்டு இருக்குது.
வாழ்ந்து முழுங்கிட்டாளா? இன்னைக்கு பொம்பளை கிட்ட முழுங்காம இருப்பாளா? அண்ணா போலால் போகட்டும்.
கண்ணே. ஆ
ஆட்ல எங்கடி?
சரி வா போலாம்.
எங்க அந்த வழி நான் வரமாட்டேன் அண்ணா.
அதான் போனா போட்டு. நான்